ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நிறைய உறவுகள், அதாவது அன்பான உறவுகள், அது கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லைன்னா லவ்வர்ஸாக இருக்கலாம். ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அன்பாக இருந்துட்டு அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன அளவு சண்டை வந்து அது பெருசாகி அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. இப்படி பிரிஞ்சு போன உறவு நம்மளை நினச்சிட்டு இருக்காங்களா இல்லையா, நம்மளை மறந்துட்டாங்களா அப்படிலாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். நம்ம அந்த பிரிந்த உறவுகளை நினச்சி கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சிட்டே இருப்போம். இப்போ அந்த உறவுகள் நம்ம நினச்சிட்டு இருக்கிற அந்த நபர் கணவன் மனைவியாக இருக்கலாம். இப்போ மனைவி கணவனை நினச்சி அழுதுட்டு இருக்கலாம். ஆனால் கணவன் வந்து நம்மளை ஞாபகம் வச்சுருக்காங்களா, நம்மக்கிட்ட பாசமாக இருக்காங்களா, நம்மகிட்ட சேரணும்னு ஆசைப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி லவ்வர்ஸில் ஏதாவது ஒரு பர்சன் அவங்கள நினச்சி அழுதுட்டு இருக்கலாம். இவங்க நம்மளை நினச்சிட்டு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த சில அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துன்னா உங்களை விட்டு பிரிஞ்சு போன அந்த நபர் லவ்வர்ஸோ இல்லைன்னா கணவனோ மனைவியோ உங்களை நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அறிகுறி அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு ஆள்கிட்ட, அதாவது உங்களுக்கு பிடித்தமான வேறு ஏதாவது ஒரு ஆள்கிட்டையோ இல்லைன்னா தொழில் விஷயமாகவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு டாப்பிக்கில் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தங்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். திடீர்னு அவங்க நினைவுகள் அதுக்கு சம்மந்தமே இருக்காது, அந்த நினைவுகள் வந்துட்டு போகும். நீங்கள் பிரிஞ்சிருக்கிற அந்த நபருடைய நினைவு உங்களுக்கு திடீர்னு வரும், நீங்கள் வேறு யாருக்கிட்டையாவது பேசிகிட்டு இருக்கும்போது. அப்போது நீங்கள் அப்படி நினைக்கும்போது அவங்க உங்களை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏன்னா சம்மந்தமே இருக்காது, அவங்கள பற்றின ஒரு டாபிக் ஒரு தலைப்பு எதுவுமே நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க. சும்மா சோசியலாக நீங்கள் யார்ட்டையாவது பேசிகிட்டு இருப்பீங்க. அந்த நேரம் நீங்கள் பிரிஞ்ச நபருடைய நினைவுகள் உங்களை அறியாமையே உங்களுக்கு வந்துட்டு போகும். இப்படி வரும்போது அந்த நபர், நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்கல்ல, அந்த நபர் உங்களை நினச்சி அங்கே ஏங்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்களை அறியாமையே எதுக்கு அழுறோம் அப்படின்னு சொல்லி வேற தெரியாமல் தன்னால் நீங்கள் அழ தொடங்குவீங்க. எதுக்கு அழுறோன்னு உங்களுக்கே தெரியாது. அப்படிங்கும்போது அந்த நபர் உங்களை அளவு கடந்த அளவு உங்களை நினச்சி உங்கள் மேலே ரொம்ப அன்பாகி அவங்க அழுறாங்க உங்களுக்காக அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். மூணாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா தூங்கிட்டே இருப்பீங்க. தூங்கும்போது திடீர்னு அவங்க கனவுகள் உங்களுக்கு வரும். நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நம்மளுக்கு விரும்பின நபர் தான் நம்ம கனவுல வாராங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க. அவங்க நீங்கள் பிரிஞ்சு போன அந்த நபர் உங்கள் கனவுல வருவாங்க. அந்த கனவு வந்து உண்மையாக நடந்தது மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகும், கனவு மாதிரியே தெரியாது. நீங்கள் எழும்பின பிறகு இது உண்மையாக நடந்ததா இல்லைன்னா கனவா அப்படின்னு சொல்லி வர நீங்கள் யோசிப்பீங்க. அப்படி இருந்துன்னா நீங்கள் உங்களை பிரிஞ்சு போனவங்க உங்களை ரொம்ப மிஸ் பண்ணி அழுறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது போலவே கொஞ்ச நாளாக நீங்கள் பிரிஞ்சதுலேருந்து அவங்கள கொஞ்சம் வர, அதாவது யோசித்திருப்பீங்க. ஏன்னா வருஷக்கணக்காக நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க கணவன் மனைவினா, இல்லைன்னா லவ்வர்ஸ்னால் குறிப்பிட்ட வருஷம் வரை நீங்கள் பேசிகிட்டு இருந்திருப்பீங்க, அந்த நினைவுகள் இருக்கும். ஆனாலும் நீங்கள் எதுக்காக பிரிஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க தொடங்குவீங்க. யோசிக்க தொடங்கும்போது உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை மூலமாக தான் நீங்கள் பிரிஞ்சு வந்திருக்க கூடும். அப்படி நீங்கள் ஏதாவது பிரிஞ்சிருந்தீங்கன்னா அந்த நேரம் உங்கள் மேலே என்ன தப்பு இருந்து அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்குவீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்தது எல்லாமே கரெக்டு, தப்பெல்லாம் அவங்க மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணி சண்டை போட்டு நீங்கள் பிரிஞ்சு வந்திருப்பீங்க. ஆனால் இப்போது நம்ம மேலே ஏதாவது தப்பு இருந்தோ அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. உங்களை தெரியாமே உங்களை அறியாமே நீங்கள் யோசிக்க தொடங்குவீங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம இப்படி நடந்திருக்க கூடாதோ அப்படின்னு சொல்லி வர அந்த நினைவுகள் உங்களுக்கு வரும். இப்படியெல்லாம் வந்துன்னா அந்த பிரிஞ்ச நபர் உங்ககிட்ட வந்து சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது போலவே உங்களை சுற்றி எல்லாமே இருக்கும், உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே இருந்தாலும் ஏதோ ஒன்று இழந்தது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாம் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று இழந்துட்டோம், நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஃபீல் பண்ண தொடங்குவீங்க. இப்படி நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அவங்க உங்களை இழந்ததை நினச்சி அவங்க அழுதுட்டு இருக்காங்க. அது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆகி அந்த ஃபீல் வந்து உங்ககிட்ட இதே மாதிரி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல தான் விதவிதமாக உங்களை சுற்றி உணவு, அதாவது சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் இருந்தாலும் உங்களால் சாப்பிட முடியாது. என்ன சாப்பிட்டு எதுக்கு, வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற ஒரு உச்சக்கட்டமான ஒரு ஃபீலுக்கு நீங்கள் வருவீங்க. ஒழுங்காக 3 வேளையும் சாப்பிட்டுட்டு இருந்த நீங்கள் இப்போ சாப்பிட்றதுல ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருப்பீங்க. அது போலவே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆவீங்க, கோபப்படுவீங்க. எதுக்கு கோபப்படுறோம், என்னத்துக்கு கோபப்படுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியாத அளவு கோபப்படுவீங்க, எமோஷனல் ஆவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களை விட்டு பிரிஞ்ச நபர் உங்களை நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுபோலவே ராத்திரி வேளையில் தூங்கும்போது உங்களுக்கு தூக்கம் வராது. தூக்கம் தொலைஞ்சவங்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. முந்தியெல்லாம் படுத்த உடனே தூங்குற நீங்கள் இப்போ தூக்கம் வராமல் அங்கேயும் இங்கேயும் புரண்டு புரண்டு நீங்கள் படுப்பீங்க. இப்படி இருக்கும்போது அவங்க உங்களை நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அதுக்கு பிறகு ஐயோ நமக்கு அவங்க முக்கியமானவங்க, நம்ம அவங்கள இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி உங்களை அறியாமையே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏதோ ஒன்றை இழந்தது மாதிரி, நம்ம வாழ்க்கை இனி அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி முடிகிறது மாதிரிலாம் உங்களுக்கு ஃபீல் ஆகும். இப்படி இருந்தாலும் அவங்க உங்களை நினச்சிட்டு இருக்கலாம். மேபி ஒருவேளை உங்களுக்கு இந்த அறிகுறிகள் இருந்தும் அவங்க உங்க கூட வந்து சேரலைன்னா நீங்கள் மட்டும்தான் உங்களை நினச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தங்க. ஏன்னா சில உறவுகள் வந்து உண்மையாக இருக்காங்க. உண்மையாக இருக்கிறவங்க உங்களை பிரிஞ்சு போனாங்கன்னா உங்கள் மீது அன்பாக இருந்து நீங்கள் அந்த அன்பை புரிஞ்சிக்காம நீங்கள் அவங்கள அலட்சியப்படுத்தும் போது அவங்க இவங்களை விட்டுட்டு இப்படி பிரிஞ்சு போனாங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபீல் உருவாகும். அப்படி இல்லாமல் உங்களை ஒரு டைம் பாஸ் மாதிரி உங்களை பிடிக்காம அறவே உங்களை வெறுத்துட்டு போனாங்கன்னா உங்களுக்கு இந்த அறிகுறி இருந்துன்னா நீங்கள் மட்டும்தான் உங்களை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அப்படி உங்களுக்கு இந்த ஃபீல்லாம் ஆகியும் அவங்க உங்களை வந்து சேரலைன்னா அவங்க உங்களை விரும்பலை, அவங்க உங்கள் மீது உண்மையான அன்பு வைக்கலை அப்படின்னு சொல்லி அதை புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சிட்டு இப்போ கணவன் வந்து உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, உங்களுக்கு இந்த ஃபீலெல்லாம் இருக்குது, ஆனால் அவர் உங்களை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அதை நினச்சி கலங்காதீங்க. கஷ்டமாக தான் இருக்கும். கணவனை பிரிஞ்சு வாழ்கிறது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அதை நினச்சி கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்கள் மேலே தப்பு இருந்து அவங்க எந்த ஒரு தவறும் பண்ணாமல் நீங்கள் அவங்கள புரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து விலகி வந்திருப்பீங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசணும். பேசி சேர்றதுக்குள்ள வழியை பாருங்க. இன்னொன்று, அவங்க மேலே தான் தப்பு, அவங்களுக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கலை, உங்களை ஒரு மனுஷி மாதிரி இல்லைன்னா ஒரு மனிதன் மாதிரி அவங்க யோசிக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்கள நினச்சி நினச்சி அழுதுட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டுன்னே சொல்லுவேன். அவங்க முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும்.
உங்களுக்குன்னு ஒரு தொழிலை தொடங்குங்க, ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் அவங்கள விட நல்லா ஏர்ன் பண்ணதுக்கு பாருங்க. அவங்க கண் காணும்படி நல்லா வாழணும். அப்படிங்கும்போது தான் ஐயோ இவங்கள போய் மிஸ் பண்ணிட்டேமேன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் அழுதுட்டு இருக்கும்போது எந்த ஒரு ஃபீலும் அவங்களுக்கு வராது. அவங்க உண்மையாக உங்களை நேசித்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. இந்த ஃபீல்லாம் உங்களுக்கு இருந்துன்னா அவங்க திரும்பி வருவாங்க. லவ்வர்ஸ்னாலும் அதே தான். இந்த ஃபீல்லாம் இல்லாமல், இந்த ஃபீல்லாம் உங்களுக்கு இருந்து அவங்க திரும்பி வரலைன்னா, உங்களை எட்டி வர பார்க்கலன்னா, உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுக்கலன்னா, அவங்க உங்களை டைம் பாஸுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை யோசித்துக்கிட்டு நீங்கள் அவங்க நினைவிலிருந்து வெளியே வர பார்க்கணும். அவங்க பிரிஞ்சு போன அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வந்து உங்களுக்கு நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழணும். இப்படி வாழும்போது ஐயோ இவங்கள நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும். நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்ககிட்ட உண்மையாக அன்பு வச்சுருப்பாங்கன்னா அவங்க உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. நீங்கள் இழந்தது ஒரு போலியான அன்பை தான், உண்மையான அன்பை இல்லை. அப்போ நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழும்போது, நீங்கள் அவங்கள விட தகுதி தராதரத்தில் உயர்ந்து நிற்கும்போது அவங்களே உங்களை ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இவங்கள மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி. அதனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தனி ஆளாக நின்று உயர்ந்து காணிக்கக்குள்ள வழியை பாருங்கள். அழுது அழுது உங்கள் வாழ்க்கையை கெடுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.